அம்மாவின் குரல். சூர்யா, நீ இன்னும் தூங்குகிறாயா? பள்ளிக்கூட நேரம் ஆகிவிட்டது என்று அம்மாவின் குரல் கேட்டது. அம்மா, இன்னும் ஐந்து நிமிடம் தூங்கட்டுமா? என்று சூர்யா மெதுவாக பதிலளித்தான். ஐந்து நிமிடமா? நேற்று கூட அதே சொல்லி பத்து நிமிடம் தாமதித்தாய். இப்போது எழுந்து முகம் கழுவி காலை உணவு சாப்பிடு என்று அம்மா கட்டளையிட்டார். சூர்யா மெதுவாக எழுந்து குளித்து உணவு மேசையில் அமர்ந்தான். அம்மா, இன்று பள்ளியில் விளையாட்டு போட்டி இருக்கிறது. நான் அதில் பங்கேற்க விரும்புகிறேன் என்று கூறினான். அருமை. ஆனால் முதலில் பாடங்களை முடிக்க வேண்டும். விளையாட்டும் முக்கியம், ஆனால் கல்வி முதன்மை என்று அம்மா அறிவுரை கூறினார். சரி அம்மா, நான் பாடங்களை முடித்து பிறகு விளையாட்டில் பங்கேற்கிறேன் என்று சூர்யா உறுதியுடன் கூறினான். அந்த நாள் சூர்யா பள்ளியில் பாடங்களில் சிறந்து விளங்கினான் மற்றும் விளையாட்டுப் போட்டியிலும் வெற்றி பெற்றான். வீட்டிற்கு திரும்பியபோது, அம்மா, உங்கள் அறிவுரை எனக்கு உதவியது. நன்றி என்று மகிழ்ச்சியுடன் கூறினான்.